கற்பூரம், இது வந்து சாதாரண கற்பூரம், நாம அன்றாட பூஜைக்கு உபயோகப்படுத்துற ஒரு கற்பூரம் தான். இந்த மாதிரி ஒரு கட்டி வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு பச்சை கற்பூர துண்டையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு ஏலக்காய், நல்ல நிலையில இருக்கிற ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா ஜாதி பத்திரி, இதுல இருந்து கொஞ்சம் வந்து எடுத்து நாம வந்து இந்த கலவை கூட சேர்த்துக்கலாம். இந்த திலகத்தை வந்து பௌர்ணமி நாள்ல வரக்கூடிய சுக்கிர ஹோரையில இதை வந்து தயார் பண்ணணும். நல்லா வந்து பவுடர் ஆக்குற மாதிரி இடிச்சு எடுத்துக்கணும். மண் அகல் விளக்குல வந்து நாம இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பொடியில வந்து கொஞ்சம் நெருப்பு வச்சு இதை வந்து அப்படியே எரிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆகுற மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. இதுல வந்து கொஞ்சமா நெய் கலந்துக்கோங்க. கலந்து இதை வந்து நல்லா அப்படியே குழைச்சி எடுத்தீங்கன்னா இது வந்து மை மாதிரி வரும். இந்த மைய வந்து நெற்றியில வச்சுக்கிட்டா போதும். இந்த திலகத்தை வந்து பூஜை அறையில வச்சுதான் நம்ம பயன்படுத்தணும். வெளியில வேற இடத்துல எங்கேயுமே வைக்க கூடாது. இந்த பச்சை கற்பூர திலகத்தை வந்து தினந்தோறும் நாம நெற்றியில அணியறதுனால பலவிதமான பண பிரச்சனைகளும் சுலபமாவே வந்து முடிவுக்கு வரும்.
வீடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், தொடர்ந்து நம்முடைய இல்லம் ஒரு வளர்ச்சி பாதையில போகணும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைத்து இருக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு விஷயங்களை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. முதல்ல காலையில நாலரை மணி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துனா அந்த வீட்டுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும். அடுத்து ரெண்டாவது, கண்டிப்பா காலையிலேயே வீட்டு வாசல்ல கோலம் போடணும். அடுத்து மூணாவது, தீபம் ஏத்திட்டோம்னா தூபம் அப்படிங்கிறதும் போடணும். அதனால பூஜை அறையில நல்ல கம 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 கமன் சாம்பிராணி போடணும். நாலாவதா நம்ம செய்ய வேண்டியது, நமக்கு பிடிச்ச கடவுளுடைய பதிகத்தை பாராயணம் பண்ணணும். அஞ்சாவதா ஒண்ணு, ஏதாவது ஒரு சின்ன நைவேத்தியம் அப்படிங்கிறத வைங்க. இந்த விஷயத்த தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு செஞ்சுதான் பாருங்களேன்.
அட்சய திருதிக்கு நகை வாங்க முடியலன்னு கவலையாக இருக்கீங்களா? நகை வாங்கினா மட்டும்தான் லக்ஷ்மி வருவாங்கன்னு இல்லைங்க. அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வச்சு சாமி கும்பிட்டாலே போதுங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது, ஒரு பிளேட்டில் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதில் நம்மளோட காமாட்சி விளக்கு வச்சுக்கலாம். ரெண்டு மஞ்சள் கிழங்கு, அஞ்சு ரூபா காயினு, ரெண்டு மஞ்சள் கலர் சோழி, ரெண்டு முத்து, ரெண்டு லோட்டஸ் சீடு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கோமதி சக்கரம், குன்றின் மணி, கிராம்பு ரெண்டு, ஒரு பச்சை கற்பூரம்.
சில நேரம் நமக்கே தெரியாம மனசுல ஏதோ ஒரு பயம் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு ஒரு பிரச்சனை மாதிரியே தெரியும். மனசுல ஒரு தெளிவில்லை, சோர்வு, இந்த மாதிரி பல நேரங்கள்ல எல்லாரும் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவோம். அப்படி இருக்கிறீங்களா நீங்க? உங்களுக்கு நான் ஒரு நல்ல யோசனை சொல்றேன். நேரா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. அங்க துர்க்கையினுடைய சந்நிதி கண்டிப்பா இருக்கும். அந்த துர்க்கையினுடைய சந்நிதிக்கு போயிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு அந்த துர்க்கைய மனசார வேண்டிக்கோங்க. என் மனசுல இருக்கிற இந்த கவலை, இனம் புரியாத ஒரு நடுக்கம் எனக்கு நீங்கணும் அப்படின்னு துர்க்கை கிட்ட உருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க.
கோயிலை விட்டு வெளியே வரும்போதே உங்க மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பலம் வந்த மாதிரி கண்டிப்பா நீங்க உணர்வீங்க.